பல பேர் சூடாக சாப்பிடலாம்ங்கிற கருத்தில் சில பேர் என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. அது சூடாக சாப்பிட பற்றி மார்க் ஏதாவது சொல்லியிருக்கிறான்னு கேட்டால் சரியான ஹதீஸில் ஒன்றுமே சொல்லலை, உங்கள் விருப்பத்தெல்லாம் விட்டுருக்கு. சூடாக சிலது சூடாக தான் சாப்பிட்டு தான் நல்லாயிருக்கும், சிலது சூடு இல்லாமல் சாப்பிட்டது நல்லாயிருக்கும். சூடாக சாப்பிட்ற ஒன்றை டீ வந்து சூடாக குடித்தாலும் டீயாக இருக்கும், அதை ஜூஸ் மாதிரி ஆற வச்சு குடித்தா அது அதுக்கு பேர் டீயா? ஜூஸை வந்து நீங்கள் குளி குளிர வச்சு குடிக்கலாம், டீயை வந்து இப்படி தான் குடிக்கணும், டீ காப்பியை சூடாக தானே குடிக்கணும். அப்போ நம்ம சாப்பிட்ற உணவுகளில் சூடாக சாப்பிட்ற விஷயங்களும் இருக்குது. ஆறி போன பிறகு சாப்பிட்டா தான் நல்லா இருக்குங்கிற உணவுகளும் அந்த கடல் பாசி செஞ்சீங்கன்னா அதை ஆற விட்டு அது ட்ரை ஆன பிறகு சாப்பிட்டா தான் சாப்பிட முடியும், நல்லா இருக்கும். சூடாக சாப்பிட்டா அது பால் மாதிரி தண்ணி மாதிரி தான் இருக்கும் அது. அப்படி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு தன்மை இருக்குது. அதனால் மார்க்கம் என்ன செய்யலைன்னு கேட்டால் இதை சூடாக சாப்பிடு சூடாக சாப்பிடாதுன்னு கட்டளை இடலை. ஆனால் சில தவறான பொய்யான ஹதீஸ்கள் இருக்கிறது. அந்த ஹதீஸில் சூடாக சாப்பிடுவதை கண்டிக்கிற மாதிரி இருக்குது. அந்த ஹதீஸில் காட்டி சூடாக சாப்பிடாதீங்க, சூடாக சாப்பிட்டு நரகத்தை சாப்பிட்ற மாதிரி, நரகத்தையெல்லாம் பயானில் இழுத்துருவாங்க. நரகம்னா எவ்வளோ நெருப்பு பாருங்கள், சூடு அது மாதிரி உள்ளது அப்படின்லாம் சொல்லி ஜாயின் பண்ணி பேசுவாங்க. ஹதீஸில் அப்படி இருக்குது, தவறான ஹதீஸில் எப்படி இருக்குன்னு கேட்டால் ஒரு ஹதீஸ் இருக்குது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு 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 உணவு உங்கள்கிட்ட வந்துச்சுன்னு சொன்னால் ஹத்தா எதுகப பவுரு, அதில் உள்ள அந்த ஆவி அடங்குற வரைக்கும் மூடி வச்சுருங்க, அப்படி சாப்பிட்றாதீங்க. ஏன்னாட்டா இன்னஹு ஆலமுலில் பரக்கத்தி, இது ரொம்ப பரக்கத்தானது. சூடாக சூடாக உணவு வந்துச்சுன்னு சொன்னால் அந்த சூ சூடு சூடாக கஞ்சி, சூடாக பிரியாணி, சூடாக சோறு வந்துச்சுன்னு சொன்னால் அதை மூடி வச்சிடணுமா. இது வரைக்கும் ஆவி அடங்குற வரைக்கும். ஆவிலாம் போய் வந்தால் காற்றே வரக்கூடாது. அந்த மாதிரி ஆன பிறகு நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லி ரசூல்லா சொன்னாங்கன்னு வருகிறது. நீங்கள் விரும்புனா அப்படி சாப்பிட்டு கொள்ளலாம். உங்களுடைய நாக்கு சில பேருக்கு சூடு தாங்குற நாக்கு இருக்கும், சில பேர் கொதிக்க கொதிக்க குடிப்பாங்க. நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். டீயை கொண்டாந்து வச்சா கொதிக்க கொதிக்க கொடுத்தாலும் சரசரன்னு இழுத்துருவாங்க. சில ஆட்களுக்கு முடியாது, நாக்கு தான் தீர்மானிக்குது. அவங்களுடைய நாக்குடைய தன்மை எந்த அளவுக்கு இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யும், சூடு தாங்குற நாக்கு இருக்குது, சூடு தாங்காத நாக்கு இருக்குது. அவர்கள்ட்ட விட்டுருணும் மார்க்கத்தில் மார்க்கத்தில் சட்டமாக்க முடியாது. ஆனால் ரசூல்லா சொன்னாங்களாம், ஆவி போகிற வரைக்கும் நீங்கள் மூடி வச்சிருங்க, இன்னும் அளவுலில் பறக்கத்தி, அது ரொம்ப பறக்கத்தானதுன்னு சொன்னதாக ஒரு ஹதீஸ் அகமதில் இருக்கிறது. இந்த ஹதீஸில் இப்னு லஹியாங்கிற ஒரு ஒரு அறிவிப்பாளர் வந்து இடம் பெறுகிறாரு. இவர் பலவீனமான, பல தடவை இவரை பற்றி நம்ம சொல்லியிருக்கிறோம், இவர் வந்தாலும் ஹதீஸ் பலவீனமானதுன்று இவர் வழியாக அறிவிக்கப்படுற ஒரு செய்தி. இன்னொரு செய்தி என்ன இருக்குன்னு கேட்டால், இதே செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக தாரமியில் ஒரு ஹதீஸ் இருக்குது. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஆள் யாருன்னு கேட்டால் குர்ரா பின் அப்துல் ரஹ்மான் என்பவர் அறிவிக்கிறாரு. இவர் பலவீனமானவர், எல்லா அறிஞருமே இவர் பலவீனமான சரியான ஆள் கிடையாதுங்கிறாங்க. அப்போ சரியான ஆள் இல்லாத இப்னு லஹியா மூலமாகவும் குர்ரா பின் அப்துல் ரஹ்மான் மூலமாகவும் இந்த செய்தி வந்திருக்கிறது. இது ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து இன்னொரு ஹதீஸில் வருகிறது, அதில் அப்துல்லா இப்னு யசீத் அல் பக்ரி, அந்த அவருடைய ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால் ஆவி போகிற வரைக்கும் நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு ஹதீஸில் வருகிறது. ஆனால் சூடாக சாப்பிடக்கூடாதுன்னு வரக்கூடிய எல்லா ஹதீஸுகளுமே பலவீனமான ஹதீஸுகளாக இருக்குது, ஆதாரப்பூர்வமான ஹதீஸாக இல்லை. ஹாக்கிமில் ஒரு ஹதீஸ் வருகிறது, அதை எடுத்து காட்டுவாங்க. அதில் எப்படி வருதுன்னு கேட்டால் அபரிது தாமல் ஹார, சூடான உணவை குளிர வைத்து விடுங்கள், ஏனென்றால் இன்னத் ஆமல் ஹார கைருதி பரக்கா, சூடான உணவில் பரக்கத்தே இருக்காது, சூடான உணவாக இருந்தால் பரக்கத்தை இருக்காது, தவிர்த்து கொள்ளுங்கன்னு ரசூல்லா சொன்னதாக ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அதை அறிவிக்கிற ஆள் யாருன்னு கேட்டால் சாலிஹ் இப்னு முகமது இப்னு உபைதுல்லா என்பவர் அறிவிக்கிறாரு. அவர் தன்னுடைய வாப்பா வந்து முகமது உபைதுல்லா அசரமி அறிவித்ததாக சொல்கிறாரு. அந்த முகமது உபைதுல்லா அசரமிங்கிறவர் பலவீனமான ஒரு ஆள். இவருடைய ஹதீஸும் ஏற்றுக்கிற மாட்டாங்க. அவர் அறிவிக்கிற ஹதீஸெல்லாம் அதில் வந்திருக்கிறது. அதே மாதிரி வந்து இன்னொரு ஹதீஸ் என்ன இருக்குன்னு கேட்டால், இதே மாதிரி ரசூல்லா அதை சூடானதை தடுத்தாங்கன்னு வருது. இது அறிவிக்கிற ஆள் யாருன்னு கேட்டால் அப்துல் வாஹிதுன்னு ஒரு ஆள் அறிவிக்கிறாரு. இது சோபுல் ஈமானில் வருது. இவர் சஹாபி கிடையாது. அப்துல் வாஹிதுன்னு ஒரு ஆள் ரசூல்லா சொன்னதை அறிவிக்கிறார். இவர் ரசூல்லாட்ட பார்த்தவர் கிடையாது. அதனால் அந்த ஒரு ஹதீஸும் பலவீனமாக போயிடுது. அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூடான சாப்பாட்டை சாப்பிடுவதை தடை செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு ஹதீஸ் பைஹக்கியில் சோபுல் ஈமானில் வருகிறது. அதில் பலவீனமான ஆளுக்கு மூணு பேர் வர்றாங்க. அப்துல் ரஹ்மான் சுலமீன் வர்றார், அவர் பலவீனமான ஆள். அபுல் முசையபு சல்லாம் இப்னு சலாம்னு வர்றார், அவர் பலவீனமான ஆள். அப்போ இதே மாதிரி வந்து அபுபக்கர் இப்னு அபி மரியம் ஹஸ்ஸானின்னு ஒருத்தர் வர்றாரு. அவர் மூணு அறிவிப்பாளர் ஒரு ஹதீஸ்லேயே ஒருத்தருக்கு அடுத்து ஒருத்தர் அறிவிப்பாங்கல்ல, அதில் மூணு பேர் பலவீனமான ஆளாக இருக்கிறதுனால அதுவும் இந்த தவறான ஹதீஸாக இருக்குது. அதனால் வந்து சூடாக சாப்பிடுவதற்கு மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை. அது அவர் அவருடைய நாக்குடைய தன்மையை பொறுத்தது, விருப்பத்தை பொறுத்தது, உணவுடைய தன்மையை பொறுத்தது. சில உணவுகள் சூடாக தான் இருந்தால் நல்லா இருக்கும்னா சூடாக சாப்பிட்டு போங்க, ஆறுனா நல்லா இருக்கும்னா அது நீங்கள் இதெல்லாம் வந்து மார்க்கம் தலையிடலை, உங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்குது. சூடாக சாப்பிட்றதா குளிர வச்சு சாப்பிட்றதாங்கிறது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுலாம் சாப்பிட்றோமா, இந்த மாதிரியான உணவு அவங்க சாப்பிட்ருப்பாங்களா? இவ்வளோ குளிரானது அந்த மாதிரி வசதி ஏதாவது இருந்துச்சா? இல்லை. இன்றைக்கி கம் கம்ப்ளீட்டாக குளிர வச்சு நீங்கள் சாப்பிட்றீங்க, ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றீங்க. இதெல்லாம் என்னென்ன வசதியை பொறுத்தது. இதுக்கெல்லாம் மார்க்கம் தலையிடாது. உங்களுக்கு எது பிடிக்குதோ இது வசதியாக செஞ்சுக்கிறலாங்கிற விஷயம் இருக்குது. அடுத்ததாக வந்து.